டிசம்பர் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. ஹல்லேலூயா. திருப்பாடல்கள் 117 1-2 வசனங்கள். அன்பின் பரலோக பிதாவே, மாறாத அன்பு கொண்டவரே, மகா பெரியவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களோடு கூட இருந்து எங்களை சந்தித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் குடும்பமாய் சேர்ந்து தகப்பனே உம்முடைய பாத படியிலே அமர்ந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. நீர் இந்த நாள் முழுவதும் இந்நாள் வரை தகப்பன், நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நீர் எங்களுக்கு செய்த எல்லா வித நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்த தகப்பன், நாங்கள் குடும்பமாய் சேர எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீரே தகப்பனே. மீண்டுமாய் எங்களை அழைத்தீரே தகப்பனே. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறவரே அப்பா, துதிக்கு சொந்தக்காரரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் நீர் செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் அப்பா உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எத்தனை நன்மைகள் எங்கள் வாழ்விலே செய்துள்ளீர் தகப்பனே ராஜா. எண்ணில் அடங்கா நன்மைகளை எங்கள் வாழ்க்கையிலே செய்துள்ளீரே தகப்பனே ராஜா. அப்பா உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வாதமாய் நடத்துகிறீரே அப்பா. அப்பா, எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லாமல் எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா, தாயின் கருவில் உருவாகும் முன்னரே அப்பா எங்களை பெயர் சொல்லி அழைத்து எங்களை பிரித்தெடுத்து தெரிந்தெடுத்து அப்பா எங்களை திருநிலை படித்திருக்கிறீரே அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய அன்பு அளவிட முடியாதது தகப்பனே ராஜா. இரக்கம் மகா பெரியது தகப்பனே. உம்முடைய தயவு தான் அப்பா எங்களை இந்நாள் வரை தாங்குகிறது அப்பா. எல்லா ஆபத்துகளிலிருந்து தப்பு வைக்கிறது உம்முடைய தயவு தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய கடைக்கண் பார்வை ஒவ்வொரு நிமிடமும் எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் இருப்பதால் தான் தகப்பனே ராஜா நாங்கள் நிர்மூலம் ஆகாமல் நிலைத்து நிற்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு எதிராக எல்லாவித எழுந்த எல்லாவித தீய சத்துருவின் கிரிகள் இருந்த அப்பா எங்களை முறியடித்த அப்பா எங்கள் கால் தள்ளாட விடவில்லையே தகப்பனே ராஜா. எங்கள் கால்களை மான் கால்கள் போலாக்கினீரே அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே அப்பா. அப்பா, எங்கள் வீடுகளை சுற்றி நம்முடைய வான தூதர்களை அனுப்பினீர் அப்பா. எங்கள் போக்கிலும் வரத்துல எங்களோடு கூட இருந்தீரே தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா.
எங்களை கீழாக்காமல் மேலாக்கியுள்ளீரப்பா. எங்களை வாளாக்காமல் தலையாக்கியுள்ளீர் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா சத்துருவின் கிரியைகளையும் முறியடித்தீரே தகப்பனே ராஜா. சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீது நடந்து செல்ல எங்களுக்கு வலிமை கொடுத்தீர் அப்பா. நீடிய ஆயுளால் எங்களை நிரப்புகிறீரே தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கடந்த நாட்களில் அப்பா நாங்கள் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் மன்னித்தீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அன்பை எங்களுக்கு போதிக்கிறவரே உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அன்பு மாத்திரம் எங்களுக்கு இல்லை, எங்கள் வாழ்க்கை நாங்கள் ஒன்றுமே இல்லை என்று எங்களுக்கு போதிக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, நிபந்தனையற்ற அன்பு, நிபந்தனையற்ற அன்பு தகப்பனே ராஜா. அப்பா இந்த சிலுவையிலே தகப்பனே இருகரம் விரித்தவராய் தகப்பனே அப்பா ஆணிகளால் அடிக்கப்பட்டு தொங்கப்பட்டவராய் தகப்பனே ராஜா. நிபந்தனையற்ற அன்பினால் எங்கள் மீது வைத்த நிபந்தனையற்ற அன்பினால் தகப்பனே இந்த சிலுவை பலி ஏற்றீர் அப்பா. பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் எங்களைப் போல வாழ்ந்து காட்டின தெய்வமே, உம்மை போல தெய்வம் இல்லை. நீர் ஒருவரே தெய்வம். நீர் அரசருக்கெல்லாம் அரசர், நீர் பரிசுத்தரப்பா. உம்மை வணங்குகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை வணங்குகிறோம் தகப்பனே ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா இந்த இரவு நேரத்திலே தகப்பனே ராஜா, அப்பா உம்மை நோக்கி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே தனி தனியாய் குடும்பம் குடும்பமாய் தகப்பனே ராஜா, அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் அப்பா உம்மை துதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, என் மகளே உன்னுடைய செய்கைகளை என்னிடம் ஒப்புவி, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா செயல்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. இயேசுவே, நாங்கள் நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அப்பா உம்முடைய பரலோக ஞானம், உம்முடைய பரலோக ஞானம், இந்த உலக பிரமாண ஞானம் வேணாம் அப்பா. உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, நாங்கள் உமக்கு அப்பா விழித்திருந்து ஜெபிக்க, உமக்காக காத்திருக்க அப்பா, உமக்கு செவி கொடுக்க அப்பா எங்களை நிரப்புங்க, எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, அப்பா சாமுவேல் அன்று தகப்பனே ராஜா உம்முடைய குரலை கேட்டாரே தகப்பனே ராஜா. நீரும் கூட அப்பா தகப்பனே எங்களோடு கூட பேசுகிற தேவனா இருக்கிறீரப்பா. ஆனால் நாங்கள் உம்முடைய குரலை செவி கொடுத்து கேட்பதில்லை தகப்பனே ராஜா. நீர் பேசுகிறது நாங்கள் செவி கொடுத்து கேட்பதில்லை தகப்பனே ராஜா. நாங்கள் காத்திருப்பதில்லை தகப்பனே. நீர் பேசுவீர் என்று அப்பா நாங்கள் காத்திருக்கவில்லை தகப்பனே ராஜா. எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. நாங்கள் காத்திருந்து விழித்திருந்து உம்முடைய குரலுக்கு செவி கொடுத்து அப்பா உம்மை போற்ற உம்மை புகழ தகப்பனே ராஜா, நீர் எங்களுக்கு என்ன சொல்ல வருகிறீர் என்பதை கேட்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. தம்மை தானே தாழ்த்துவோர் எவரும் உயர்த்த பெறுவர், தம்மை தாமே உயர்த்துவோர் எவரும் தாழ்த்த பெறுவார் என்று சொல்லியிருக்கிறீரப்பா.
எங்களுக்குள்ள தாழ்ச்சியை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பத்துக்குள்ள தாழ்ச்சியை கொடுங்க தகப்பனே ராஜா. தாழ்ச்சி வரும்போது தகப்பனே மகிழ்ச்சி அப்பா அளவில்லாத எங்கள் குடும்பங்களில கடந்து வரும் தகப்பனே. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து தாழ்ச்சி மனப்பான்மையோடு இருக்கும்போது தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே சமாதான சந்தோஷம், நீர் கொடுக்கிற சமாதானம், நீர் கொடுக்கிற சந்தோஷம் தகப்பனே எங்கள் குடும்பங்களில வரும் தகப்பனே ராஜா. அந்த தாழ்ச்சி எங்கள் குடும்பங்களில கட்டளையிடுங்க. எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுங்க. எங்களுடைய சமூகத்தில கட்டளையிடுங்க தகப்பனே. நாங்கள் பணி செய்கிற இடங்களில நாங்கள் தாழ்ச்சியோடு இருக்க அப்பா எங்களை பக்குவப்படுத்துங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிறீரே தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. நாங்கள் ஒரு முறை உம்மிடம் ஜெபித்தவுடனே அந்த ஜெபம் உடனே கேட்கப்படணும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. அப்படியா இல்லாமல் தகப்பனே உம்மிடம் ஜெபிக்கும் போது அப்பா அதை மீண்டும் மீண்டும் உம்மிடம் கேட்க அப்பா நாங்கள் அதை காத்திருந்து பெற்றுக்கொள்ள அப்பா எங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுங்க அப்பா. உமக்கு தெரியும் அப்பா, என் அப்பாவுக்கு தெரியும், என் இயேசுவுக்கு தெரியும், என்னை படைத்தவருக்கு தெரியும் தகப்பனே. எங்களுக்கு எந்த நேரத்துல எதை கொடுக்கணும்னு உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பங்களில தகப்பனே ராஜா உமக்கு சித்தமானது மாத்திரம் எங்கள் குடும்பங்களில நடக்க அப்பா எங்களை விட்டு கொடுக்கிறோம் அப்பா, எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. உம்முடைய பாத படியிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இம்மட்டுமாய் நடத்தினவரே அப்பா, ஏனோ தானோ என்று வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அதிகாலை எழுந்து விழித்திருந்து உம்மை பாத படியிலே அமர்ந்து நீர் பேசுவதை கேட்டு அப்பா நீ பேசுவதற்கு நேரம் ஆனாலும் தகப்பனே ராஜா நாங்கள் காத்திருந்து நீ பேசுவதை கேட்டு எங்கள் வாழ்க்கையிலே அப்பா உம்மை பற்றி கொள்ள, உம்மை இறுகி பற்றி கொள்ள, உம்மை பிறருக்கு நாங்கள் அப்பா எடுத்து சொல்ல தகப்பனே எங்களுக்கு ஆவியின் கனிகளை கொடுங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்பா. அப்பா வருகிற 2026 தகப்பனே இதே வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து விட்டு போகாமல் தகப்பனே ராஜா எங்களுக்குள்ள ஒரு மாறுதல், ஒரு மாறுதல் தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள தகப்பனே உமக்குள்ள ஒரு அக்கினி அபிஷேக வல்லமையால் நாங்கள் எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க அப்பா பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ அப்பா இந்த காலகட்டங்களில் அப்பா உம்முடைய திருவருகைக்காக நாங்கள் அப்பா காத்திருக்கிற இந்த தயாரித்து கொடுக்கிற இந்த காலகட்டங்களிலே தகப்பனே எங்களை தயார்படுத்துங்க, எங்கள் உள்ளங்களை தயார்படுத்துங்க, உம்முடைய வார்த்தையால எங்களை நிரப்புங்க அப்பா, நிரப்புங்க தகப்பனே. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தட்டும் அப்பா. எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொருவரையும் உச்சம் தலை முதல் உள்ளம் கால்வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சைகளிலே முத்திரையிடுகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தின் வழியாக எங்களை மீட்டு எடுத்தது தகப்பனே. அதுதான் மீட்பு, அதுதான் மீட்பு தகப்பனே ராஜா. என் ரட்சகர் மீட்பர் இயேசு எங்கள் இதயத்திலே எங்கள் வீடுகளில் அப்பா நீர் பிறக்க போயிருந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா.
எங்கள் நோய்களெல்லாம் நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டு, எங்கள் நோய்களெல்லாம் நீர் சுகப்படுத்தி விட்டு தகப்பனே ராஜா, நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமாகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், கடன் தொல்லைகள், பிள்ளைகளை குறித்த கஷ்டங்கள் அப்பா, வேலைகளை குறித்த கஷ்டங்கள் அப்பா, திருமணம் ஆகமில்லையே என்ற குறித்த கஷ்டங்கள் அப்பா, பிள்ளை பேர் இல்லையே என்ற குறித்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உமக்கு தெரியும் தகப்பனே. எங்களுடைய எல்லா ஜெப தேவைகளையும் அப்பா என் அப்பா இயேசு கிறிஸ்துவின் பாத படியிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ தகப்பனே ராஜா, இந்த காலகட்டங்களிலே தகப்பனே இந்த பணியை நிமித்தமாக நிறைய நோய்கள் தகப்பனே ராஜா அப்பா, வயதானவர்களை நீர் ஆசீர்வதிங்க அப்பா. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே அப்பா. தெருவோரங்களை, வீதியோரங்களிலே, பிளாட்ஃபார்ம்களை இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வீடு வாசலை இழந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. இந்த குளிரின் தாக்கம் அதிகமாயிருக்கிறது தகப்பனே. அப்பா நீர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. ஆசீர்வதிங்க தகப்பனே. அவருடைய தேவைகளை எல்லாம் அப்பா யாரின் மூலியமாக இங்க சந்திங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரையும் இந்த ரத்தத்தால முத்திரிடுங்கப்பா. இது நிமித்தமாக அவர்களுக்கு எந்தவித நோயும் வரக்கூடாது தகப்பனே. அப்பா இது நிமித்தமாக எந்தவித சத்துரு கிரிகளும் அவர்களை தீண்டக்கூடாது தகப்பனே ராஜா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க காத்து கொள்ளுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. ஒவ்வொரு வயதானவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பலவிதமான காய்ச்சல்களாலும் பலவிதமான கிருமிகளாலும் பலவிதமான சளி தொல்லைகளாலும் தகப்பனே ராஜா, உடல் நோய்களாலும் தகப்பனே, மனதின் பாரங்களினாலும் மன அழுத்தங்களினாலும் இருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க உடல் உள்ள சுகத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் தகப்பனே. என் அப்பா இயேசு என் ஜெபத்தை கேட்டார், என் கண்ணீரை கண்டார், நான் சுகமடைந்தேன் என்று அவர் நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய விதமாய் நீர் அவர்களை பொறுப்பெடுத்து நடத்துகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு முழுவதும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. மனதில் உள்ள காயங்கள் எல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. எங்கள் மனதில் உள்ள காயங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மறந்து நல்ல முறையில் இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்க உற நீர் கிருபை செய்யுங்கப்பா. விடுகின்ற பொழுது நல்ல பொழுதாய் அமைய தகப்பனே எங்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ள உடைய வான தூதர்களை எங்கள் வீடுகளை சுற்றிலும் அனுப்புங்க தகப்பனே. உடைய ரத்தத்தால மீண்டுமாய் கூட எங்கள் குடும்பங்களை முத்திரிடுகிற ஆண்டவரே. சத்துருக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்ல ஆண்டவரே. இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் குடும்பத்தின் மீது இருக்கும்போது சத்துருக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் இல்லையப்பா. அப்பா என் மீட்பர் இயேசு எங்களோடு கூட இருக்கும்போது இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் எங்களை தாங்கி தப்பி வைக்க வல்ல தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. எங்களுடைய எல்லா ஜெப தேவைகளையும் எங்கள் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.